ஒரு வருடத்திற்கு ஹண்ட்ரட் தௌசண்ட் மைல்ஸ் பறப்பேன். Hundred thousand miles on road travel பண்ணுவேன். இது மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கை. உலகம் முழுவதும் இந்த திருப்பணியை செய்வதற்காக தியாகம், உழைப்பு இவைகள் எல்லாவற்றோடும் என் வாழ்க்கை மலரத் துவங்கியது. திருவண்ணாமலை மட்டுமல்லாது பல ஊர்களிலும், உலகம் முழுவதும் பல நாடுகளிலும் சத்சங்கங்கள், வகுப்புகள் மாத்திரமல்லாது ஆலயங்கள், ஆசிரமங்கள், ஆதீனங்கள், மடங்கள் உருவாகத் துவங்கின. இதோடு சேர்ந்து எதிர்ப்புகள், வதந்திகள், பிரச்சனைகள் அவைகளெல்லாமும் உருவாகத் துவங்கின. ஆனால் பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் ஒரு முறை கூட பயமோ கவலையோ அணுகியதே இல்லை. ஒரு முறை கூட பயமும் கவலையும் தீண்டியதே இல்லை.